Hi guys, welcome back to my channel. நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா Bangalore ல தாங்க இருக்கோம். Bangalore ல எதற்காக பெங்களூர் வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, Bangalore ல எங்கெங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு vlog மாதிரி பண்ணலாம் நான் வந்திருக்கேன். Bangalore ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி தான் பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க. நம்ம இப்போ பெங்களூர் வந்து பார்த்தீங்கன்னா மடிவாளால இருக்க லேக் வியூ ரோடுக்கு தான் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்பவே பசிக்குது. அதனால அங்கே ஒரு ஃபுட்டு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கடையில் போய் சாப்பிட்டு அப்புறம் மடிவாள வந்து என்னென்னலாம் இருக்கலாம் நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் பயன்படுத்த போகிற டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி. இப்போ பெங்களூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால எல்லாருமே பெரும்பாலும் பைக் டாக்ஸி தான் பயன்படுத்துறாங்க. ஸோ அதனால நம்மளும் அந்த டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்தி தான் போக போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்க. இந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bangalore ல என்ன எல்லா எங்கெங்க ஃபுட் ரிவ்யூ நல்லா இருக்கும், Bangalore ஓட நைட் லைஃப், Bangalore ல பார்த்தீங்கன்னா மெஜஸ்டிக்ல பப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதோட டீட்டெயில்னு சொல்லி நிறைய வீடியோக்கு வந்து உங்களுக்காக கொண்டு வந்து போகிறேன். நம்ம சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மடிவாளாக்கு பைக் டாக்ஸில் போயிட்டு இருக்கோம். நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாதுங்க பைக் டாக்ஸி. இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமே புக் ஆயிருது. இப்போ இந்த ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் 45 ரூபாய் தான் எனக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சீக்கிரமாவே புக் ஆயிருது. இங்கே உள்ள லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் வண்டியில நிறைய பேர் பார்க்கலாம். அதிகமான டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் ஜொமேட்டோலாம் ஓட்டுறவங்க பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் தான் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா பெட்ரோல் செலவு இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே அதிகமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் தான். ஸோ இப்போ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Bangalore ஐ பொறுத்த வரைக்கும் ஜொமேட்டோ, ஸ்விக்கி, டன்சோ அப்படின்ற மாதிரி ஃபுட் டெலிவரி நிறுவனங்கள் ரொம்பவே அதிகமான அது ஆதிக்கத்தை செலுத்துதுன்னே சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மோஸ்ட்லி டெலிவரி பாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக் எலக்ட்ரிக்கல் வண்டி மட்டும்தான் பயன்படுத்துறாங்க தவிர வேற எந்த வண்டி பயன்படுத்தலை. பையா thank you, bye. இந்த லேக் வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வரும்போது ஒரு பெரிய ஒரு கொடுமை ஆகி போச்சு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்குமா. ஆனால் நான் வந்த டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சரி வந்தது வந்துட்டோம், வெளியே இருந்து ஷூட் பண்ணி காமிப்போம் அப்படின்னு சொல்லி காமிக்க வந்தேன். நீங்கள் ஒருவேளை லேக் வியூக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் 4 மணிக்கு மேலே வாங்க, கண்டிப்பாக செம வியூவாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள காட்டுறேன் பாருங்க. லைட்டாக ஜன்னலுக்குள்ள கையை விட்டு எடுத்தேன் அந்த வீடியோலாம் செமையாக இருக்குது. அது இல்லாமல் பிளேஸ் மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இடங்கள்ல இருக்குது. அந்த மாதிரி போட்டிங் கூட இங்கே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே வராங்க. நிறைய லவ்வர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக இங்கே நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை Bangalore ல மடிவாளா வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த விசிட் பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அந்த டைமிங்கை பார்த்து நம்பி ஏமாந்துடாதீங்க. எப்போ நானா 4 மணி தான் ஓப்பன் ஆகும்னு சொன்னாங்க. நான் லாஸ்ட்டாக வந்து ஒருத்தர் போட்டிருக்கேன், ஒரு அண்ணாட்ட வந்து பானிபூரி வாங்கி சாப்பிட்டு அப்படியே நான் நம்ம ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காசை சும்மா எக்கச்சக்கமாக பிச்சுட்டு